சிறுவர்கள் சிறுமியர் தனித்தனியா நில்லுங்க.
பாப்பா, நீ போட்டியில் இருக்கிறியா? பின்னாடி நில்லு, பின்னாடி நில்லு. வரிசையா, வரிசையா நில்லு, வரிசையா நில்லு. இரு, இரு, நான் சொல்றேன். டீம் வச்சிருக்கிறவங்க நில்லுங்க. டீம் இல்லாதவங்க வெளியே நில்லுங்க. டீம் இருக்கிற மட்டும் நில்லுங்க. நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க இதுல? ஏழு பேர் இருக்கிறீங்களா? ஏழு பேர் இருக்கிறீங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு பேர் மட்டும் நில்லுங்க.
கார்த்தினா, இங்க வாங்க.
பாப்பா, அங்க பாரு, ஏழு பேர் இருக்கிறவங்க மட்டும் நில்லுங்க. கம்மியா இருக்கிறவங்கள வெளியில போயிருங்க. வேற சீட்டு கொடுத்தாலும் சரி, கொடுக்கலினாலும் சரி, நில்லுங்க. பாப்பா, உங்க டீம் பேர் என்ன? தமிழ்நாட்டு பையனுங்க. உங்க டீம் பேரு? புரட்சி பூக்கள். உங்க டீம் பேரு? பாப்பா, உங்க டீம் பேர் என்ன? உங்க டீம் பேரு?
ரூம்ல சாக் பீஸ் இருக்கு. சாக் பீஸும்.
டீம் பேர், டீம் உங்களுது? சரி, ஓகே, அப்படி நில்லுங்க. மாஸ்கோலார் பிள்ளைங்க, லிட்டில் பேர்ட், அப்புறம் புரட்சி பூக்கள், தமிழ்நாட்டு பிள்ளைங்க. சரி, மொத்தம் நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு அணி. நாலு பேர் தானே? நாலு டீமு. வேற ஏதாவது டீம் இருக்கிறீங்களா? சிறுமியர் வேற ஏதாவது டீம் இருக்கிறீங்களா? இரு, இரு, வேண்டாம், அவங்க நீங்களே நில்லுங்க.
தம்பி, இங்க பாரு. ஏழு ஏழு பேர் நீங்களே நில்லுங்க வரிசையா. ஏன் குழப்பறீங்க?
தினேஷ், தினேஷ்.
ஏழு பேர், ஏழு பேர்.
இவங்களுக்கு முடிச்சுக்கலாம்.
ஏழு பேர் தான். எட்டு பேர் தான் கிடையாது.
இங்க, இங்க வாங்க.
<laughs>
இந்த டீம் இந்த டீம் பாப்பா. ஆமா ஆமா, வா வா வாங்க பாப்பா, வாங்க வாங்க, நீங்க தான் வாங்க. இல்ல, டாஸ் பண்ணிக்கலாம், டாஸ் பண்ணிக்கலாம். இப்ப பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணுங்க. இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம், கையில தொட வேண்டாம். நில்லுங்க நில்லுங்க. சரி பாப்பா, எத்தனை டீம், எத்தனை பேர் இருக்கீங்க? நீங்க உள்ள
பாப்பா உங்க டீம் தானே? மாஸ்கோ நகர் புள்ளிங்க, தமிழ்நாடு புள்ளிங்க.
தினேஷ் தினேஷ்.
கீழே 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 கீழே.
அதுதான்.